الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இந்த இடத்திலே மீண்டும் ஒரு முறை என்னையும் உங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டினானோ, அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வஅர்தா அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் மிகச் சிறந்தவர், உயர்ந்தவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த உலகத்திலே நபிமார்களுக்கு பிறகு, ரசூல்மார்களுக்கு பிறகு இந்த பூமியிலே சிறந்த மனிதராக இந்த பூமியில் வலம் வந்தவர் அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு நபிமார்கள், ரசூல்மார்கள் அபூபக்கர் அஸ்-சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு இந்த பூமியில் கண்ணியமானவர், உயர்ந்தவர், சிறப்பு மிக்கவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாமிய மார்க்கத்துடைய இரண்டாவது ஹலீஃபா, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கமான தோழர், கண்ணியமிக்கவர், ஆற்றல் மிக்கவர், வலிமை படைத்தவர், அல்லாஹுடைய அச்சத்தை உள்ளத்தில் சுமந்தவர், அல்லாஹுடைய பயத்தை கொண்டு இந்த பூமியில் வாழ்ந்தவர், சதா நேரமும் மறுமையுடைய சிந்தனை, மறுமையுடைய வாழ்க்கையை பற்றிய எண்ணத்தோடு இந்த பூமியிலே வாழ்ந்து இந்த பூமியை விட்டு மறைந்தவர். இப்படி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையின் பக்கங்களை புரட்டி கொண்டே இருக்கலாம். இந்த தலைப்பை தேர்ந்தெடுக்கும் பொழுது எதை பற்றி பேசுவது என்ற ஒரு கேள்வி எனக்கு வந்தது. உமர் அவர்களுடைய அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்பதற்கு முன்னால் இருந்த வாழ்வை பற்றி பேசுவதா, அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வை பற்றி பேசுவதா, அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களிடத்திலே இருந்த நெருக்கத்தை பற்றி பேசுவதா, அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரத்தை பற்றி பேசுவதா, அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மார்க்க கல்வி ஞானத்தை பற்றி பேசுவதா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு குர்ஆனோடு இருந்த நெருக்கத்தை பற்றி பேசுவதா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நீதியை அவர்களுடைய நேர்மையை பற்றி பேசுவதா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்தை புரிந்த விதத்தை பற்றி பேசுவதா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்த புதிய புதிய சட்டங்களை பற்றி பேசுவதா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது சொர்க்கத்தை ஆதரவு வைத்த அந்த நிகழ் அந்த நிகழ்வுகளை குறித்து பேசுவதா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாளை மறுமையிலே அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க வேண்டும் என்று பயந்து தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திய அந்த நாட்களை பற்றி பேசுவதா? இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு பக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு ஆராய்ந்தாலும் ஆயிரம் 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 பக்கங்களாக அந்த வாழ்க்கையின் பக்கம் நீண்டு கொண்டே போகுமே தவிர இவர்களுடைய வாழ்க்கையை இந்த ஒரு மணி நேரத்திலே சுருக்க முடியாது. இந்த வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை மட்டும் எம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றுவதற்காக இந்த நேரத்திலே சுருக்கமாக எடுத்து கூறப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதிலே படிப்பினை பெற்று எம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சமூகமாக அல்லாஹ் மாற்றுவானாக. இன்னஹுல் ஃபாரூக் இன்னஹுல் ஃபாரூக் அபூ ஹஃப்ஸின் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், ஹசனுடைய தரத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இப்னு உமர், யார்? உமர் அவர்களுடைய மகன் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கூறியதாக, இன்னல்லாஹ ஜஅலல் ஹக்க அலா லிசானி உமர வ கல்பிஹி. அல்லாஹ் சத்தியத்தை உமர் அவர்களுடைய நாவிலும் கல்பிலும் அல்லாஹ் ஆக்கினான். சுப்ஹானல்லாஹ். உமர் அவர்களுடைய கல்பிலும் நாவிலும் அல்லாஹ் சத்தியத்தை ஆக்கினான். கூறுபவர்கள் யார்? கூறுபவர்கள் யார்?
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, எனக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நபியை இந்த பூமியிலே அனுப்புவதாக இருந்தால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்திருப்பான். லா நபிய பஅதி, ஆனால் எனக்கு பிறகு நபி கிடையாது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ரஅய்துனி ஃபில் ஜன்னஹ், சொர்க்கத்தை நான் பார்த்தேன். ஃபஇதம் ரஅத்துன் ததவத்தஉ இலா ஜானிபி கஸ்ரி, ஒரு கோட்டையின் அருகிலே இருந்து கொண்டு ஒரு பெண் உது செய்து கொண்டிருந்தாள். ஃபகுல்து, நான் கேட்டேன், லிமன் ஹாதல் கஸர், என்னை அழைத்து சென்ற வானவரிடத்திலே கேட்டேன், இது யாருடைய கோட்டை? லிமன் ஹாதல் கஸர், இந்த சொர்க்கத்திலே இவ்வளவு அலங்காரமாக இருக்கக்கூடிய இந்த கோட்டை, இவ்வளவு பிரம்மாண்டத்தை உடைய இந்த கோட்டை யாருடைய கோட்டை? அப்போது சொல்லப்பட்டது, லிஃபதம் மின் குரைஷ், குரைஷி வாலிபருடைய கோட்டை இது. யாருடைய கோட்டை? சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய இந்த கோட்டை குறைஷி வாலிபருடைய கோட்டை இது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எண்ணிக்கொண்டேன் அந்த குறைஷி வாலிபன் நான் தான் என்று. மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காக கேட்டேன், யார் அந்த குறைஷி வாலிபர்? அவர்கள் சொன்னார்கள், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அக்பர், உமர் அவர்களுடைய கோட்டை என்று. யாருக்கு அறிவிக்கிறார்கள் தெரியுமா இந்த ஹதீஸை? உமர் அவர்கள் முன்னால் உட்கார்ந்திருக்கிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மாளிகையில் நுழைந்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்தது உமரே, உன்னுடைய அந்த சொர்க்கத்தின் மாளிகையில் நுழைந்து பார்க்க வேண்டும் என்று ஆசை வந்தது. ஃபதகர்து கைரதஹு ஃபவல்லைது முத்பிரா, உன் ரோஷத்தை நினைத்து பார்த்தேன் உமரே. சுப்ஹானல்லாஹ், உன் ரோஷத்தை நினைத்து பார்த்தேன் உமரே, அந்த கோட்டைக்குள் செல்லாமல் திரும்ப வந்து விட்டேன். அல்லாஹ் அக்பர். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னவுடன் ஃபபகா உமர், உமர் அவர்கள் அழுக ஆரம்பித்து விடுகிறார்கள். சொன்னார்கள், வகால அலைக அகாரு யா ரசூலல்லாஹ், அலைக அகாரு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்கள் மீதா நான் ரோஷப்பட போகிறேன், உங்கள் மீதா நான் ரோஷப்பட போகிறேன் என்று உமர் அவர்கள் கூறியதாக இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே பத்து சஹாபிகளுக்கு, பத்து நபித்தோழர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொர்க்கம் உண்டு என்று அவர்கள் இந்த பூமியில் வாழும் பொழுது நற்செய்தி சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். அபூ பக்ரின் ஃபில் ஜன்னah, வஉமரு ஃபில் ஜன்னஹ் வஉஸ்மானு ஃபில் ஜன்னஹ் வஅலியுன் ஃபில் ஜன்னஹ் வசஅதுன் ஃபில் ஜன்னஹ் வசஈதுன் ஃபில் ஜன்னஹ். அல் ஹதீஸ். இந்த பத்து பேருக்கு அல்லாஹ்வுடைய தூதர், இன்னைக்கு நீங்கள் ஹதீஸிலே பார்க்கலாம், இந்த பத்து பேருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தி சொன்னார்கள். அதில் இரண்டாம் அவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இமாம் புகாரி, முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, பைனா அன நாயிம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். ரஅய்து النَّاسَ யுஅரதுன அலைய வ அலைஹிம் குமுஸ், எனக்கு முன்னால் சில மனிதர்கள் காட்டப்பட்டார்கள். அந்த மனிதர்களிடத்திலே சில ஆடைகள் இருந்தது. அந்த மனிதர்களிடத்திலே வகை வகையான ஆடைகள் இருந்தது. குமுஸ் மின்ஹா மா யப்லுகு துசிய வ மின்ஹா மா தூன தாலிக். சிலருக்கு அந்த ஆடைகள் அவர்களுடைய நெஞ்சு வரை இருந்தது, சிலருக்கு அந்த ஆடைகள் அதைவிட குறைவாக இருந்தது. வஉரில வஉரித அலைய உமர் இப்னுல் கத்தாப், எனக்கு உமர் அவர்கள் காட்டப்பட்டார்கள். வஅலைஹி கமீசுன் யஜுர்ரு, அவருடைய ஆடையோ நீளமாக பெரிய ஆடையாக தெரிந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபித்தோழர்கள் கேட்டார்கள், காலு ஃபமா அவ்வல்த தாலிக், அல்லாஹ்வுடைய தூதரே இது எதை குறிக்கிறது, இதனுடைய விளக்கம் என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால அத்தீன், இது மார்க்கத்தை குறிக்கிறது, அவருடைய மார்க்கத்துடைய நிலைமையை குறிக்கிறது. சிலருடைய ஆடைகள் எப்படி இருந்தது? நெஞ்சு வரை படர்ந்திருந்த நெஞ்சோடு இருந்தது. சிலருடைய ஆடைகள் அதற்கும் குறைவாக இருந்தது. ஆனால் உமர் அவர்களுடைய ஆடையோ அவர்களுடைய மார்க்கமோ சொல்ல முடியாத அளவிற்கு நீளமாக இருந்தது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து நான் செவியேற்றேன். பைன அன நாயிம் ஊதீது பிகதஹி லபன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நான் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு பாலுடைய குவளை கொண்டு வரப்பட்டு கொண்டு வரப்பட்டது. ஃபஷரிப்து மின்ஹு, நான் அதை குடித்தேன். அந்த குடித்த அந்த பால் என்னுடைய விரலுடைய நகங்கள் வழியாக வெளியேறும் அளவிற்கு முழுமையாக நான் குடித்தேன். அதற்கு பிறகு சும்ம அஅதைது ஃபத்லி யஅனி உமர், நான் அதை அந்த மீதி இருந்த அந்த பாலை நான் உமர் அவர்களுக்கு குடி குடிக்க கொடுத்தேன். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபமா அம் அல்லாஹ்வுடைய தூதரே, இது எதை குறிக்கிறது? கால அல் இல்ம், இல்மை குறிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அருந்திய பால் என்ன? அது கல்வி. அந்த கல்வியை அல்லாஹ்வுடைய தூதர் யாருக்கு கொடுத்தார்கள்? மீதி இருந்ததை உமர் அவர்களுக்கு கொடுத்தார்கள். தீனை பெற்றவர், இல்மை பெற்றவர், சத்தியத்தை பெற்றவர், சொர்க்கத்தை பெற்றவர். யா அல்லாஹ், இதை விட ஒரு மனிதருக்கு என்ன சிறப்பு வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே? இமாம் புகாரி, முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய மனைவிமார்களோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது உமர் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். உள்ளே வர அனுமதி கேட்கிறார்கள். உமர் அவர்களுடைய சப்தத்தை கேட்ட மாத்திரத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதரோடு பேசிக் கொண்டிருந்த அந்த பெண்மணிகள் உடனடியாக ஹிஜாபை எடுத்துக்கொண்டு மறைமுகமாக மறை மறைவான இடத்திற்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்களுக்கு அனுமதி கொடுத்ததற்கு பிறகு உமர் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹக்கல்லாஹு சின்னக், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய வாழ்வை அல்லாஹ் மகிழ்ச்சியாக ஆக்குவானாக. அத் ஹக்கல்லாஹு சின்னக் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய வாழ்வை அல்லாஹ் மகிழ்ச்சியாக ஆக்குவானாக. அஜிப்து மின் ஹாஉலா இல்லாத்தி குன்ன இந்தி, என்னிடத்திலே இருக்கக்கூடிய இந்த பெண்களை பார்த்து ஆச்சரியமாக இருக்கிறது. உன்னுடைய சப்தத்தை கேட்ட மாத்திரத்திலேயே இந்த பெண்கள் எல்லாம் ஹிஜாபுடைய இடத்திற்கு சென்று விடுகிறார்களே. உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இருக்கும் பொழுது இந்த பெண்கள் எனக்கு பயப்படுகிறார்களா? ஓ பெண்களே, யா அதுவாத்தி அன்ஃபுஸுஹின்ன, உங்களுடைய நஃப்ஸுக்கே எதிரியாக இருக்கும் உங்களுடைய பெண்களே, அதஹப்னனி வலா தஹப்ன ரசூலல்லாஹ், எனக்கு பயப்படுகிறீர்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் பயப்பட மாட்டீர்களா? உமர் அவர்களை பார்த்த அந்த பெண்கள் பதில் சொன்னார்கள், ஹிஜாபில் இருந்து கொண்டு நாங்கள் கூறி, நஅம் வ அன்த அஃபத்து வ அகத்து மின் ரசூலில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை விட கோபம் கடினமான தன்மையை கொண்டவரே. யா அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை விட கடினமான கோபமான தன்மையை கொண்டவரே. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈகன் யா இப்னுல் கத்தாப் வல்லதி நஃப்ஸி பியதிஹி மா லகியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக். உமர் அவர்களே, நீங்கள் ஒரு தெருவிலே நடந்து சென்றால் எது அல்லாஹ்வின் எதிரியாக இருக்கக்கூடிய ஷைத்தான் உங்களை பார்த்து அந்த இடத்தை விட்டு காலியாகி வேறொரு தெருவை நோக்கி ஓட ஆரம்பித்து விடுகிறான். யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஷைத்தான் அல்லாஹ்வை எதிர்த்து பேசியவன், அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டவன், அல்லாஹ்வுடைய அடியார்களை வழிகெடுப்பதற்காகவே அவகாசத்தை வேண்டிய அந்த ஷைத்தான் உமர் அவர்களை பார்த்தாலே, உமர் அவர்களை யார் கூறுவது? யார் கூறுவது? முஹம்மது.